வர்றா, அடா அடா, டேய் குச்சி குச்சி இல்லைடா டபுளுங்க. தாங்க ரோஸு நம்ம எதிர்பார்த்த மீன் கிடைக்கிறோம். டண்டக்கு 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 டன் டன் டன்.
என்ன பண்ணுவோம்?
சின்ன பிள்ளை ஆயிடுறேன்டா.
என்னடா ஏன் ஒன்னே கோத்துட்டுருவேன்.
ஆ இதான் டபுள் டபுளாக போடுறேன். என்ன எங்கிட்டு போக நீ தான் கம்மாய்க்கு என்னை கூப்பிட்டு வந்த.
கேஸ்கார் எனக்கு அம்மா வீட்டை இருப்புறா.
களி பெரிய மீன்டா. சந்தைக்கு போகணும். ஏய் நல்ல மீன் தானே வருது. டபுளு மருதின் டபுள் வேட்டை போடுறா. ஏ ரோஸ்ரா ரோஸ்ரா ரோஸ்ரா. அதான் ரோஸை காணும் சொன்னான். எப்படி தான் முடியுது? இதுதான் மருது பெருசாக பொறுக்கிறது இந்த கண்டை. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, நானும் நம்ம ஃப்ரெண்டு மருதும் இன்றைக்கி வந்து தூண்டி விட வந்திருக்கோம். ஒரு வாரம் ஆயிடுச்சு நம்ம வந்து. பார்த்தீங்கன்னா சுற்றி பொட்டக்காடு, பின்னாடி கம்மா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் எடுத்துருங்க. வாங்க, தூண்டியை கட்டியிருக்காப்புல. தூண்டியை கட்டிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கிட்டு விளாக கண்டுவோம். இடுப்பு தண்ணிக்குள்ளே இறங்கி தான் நம்ம தூண்டி போடணும். ஏர் ஸ்குவாடு தண்ணிக்குள்ளே இறங்கி நடப்பயணம் தொடர்ந்தாச்சு. ஆனால் அந்த கம்மா அப்புறம் சொரிங்க அப்படியே கொஞ்ச நேரம் நின்றாலும் அரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன் தண்ணி இந்த பக்கம் தண்ணி வற்றிக்கிட்டே இருக்குது. இன்னும் எத்தனை நாள் தூண்டி ஓடுறது இல்லை இந்த பக்கமும். இன்னும் இந்த கம்மாயில் வந்துட்டு இந்த வாரத்தில் இந்த இப்போ இந்த டயத்தில் நீர்க்கொட்டி ஒரு விரான் கூட பிடிக்கல ஏர் ஸ்குவாடு. இன்றைக்கி எப்படியாவது விரான் மீன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுவோம். ஆ இல்லைங்க ஏர் ஸ்குவாட் நம்ம களத்தில் இறங்கியாச்சு. போடுறா தங்காசு.
வர்றான்டா டேய்.
ஆமாம்
ஆழம் கூட போட்டானே.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த முள்ளுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். கிடைக்குதா? ஆ
Wait and see.
C கடிக்குது. நல்லா போட்டு வருது. தொங்குல் வரையா?
ஆமாம்,
நல்லா முள்ளை போடு மதப்பா.
குஞ்சு காடோ?
இல்லை இல்லை கொஞ்சம் கடாதே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ,
பார்ப்போம்.
குஞ்சு காடு பஸ் கடிக்கிட்டேன். அப்புறம் பெருசு பண்ணிக்கலாம்.
நல்லா போட்டு விடு.
ம்,
போடு வருது போடுறா. ஆ நல்லா ஸ்லேப் தான்டா. காட்டுறா வருது. ஃபஸ்ட்டு ஸ்லேப் யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா. இன்னைக்கு அருமையான கண்டை. விடு. நரம்பு ரொம்ப நாள் ஆச்சு நரம்பு போட்டு.
உள்ள போடா.
முள்ளுடா முள்ளு எடுத்துட்டு போடுறா. எட்டு இப்படி வீசு முறை சைடாக வீச.
போகாதடா. அப்படி ஈஸியாக எனக்கு வீச தெரியாது.
அப்படி போடுறா. இப்போ எடுத்து லைட் ஆடுது.
ரெடியாக இரு மருது. போடு மருது, போடு மருது, போடு மருது.
வரட்டும் வரும் வரட்டும்.
டபுளுங்க காட்டுறாங்க.
வரட்டும்.
டபுள் கண்டாய். ஒன்று ஏற்கனவே மாட்டிடுச்சு போல.
ஒன்றுக்காக வெயிட்டிங்.
அதை விட்டுட்டு அப்படியே எடுத்து போடு. ஓகே ஓகே. மூச்சு வாங்குறியா மருது? ஆஹா இருக்கிறேன். அப்படி வீசுறா. அப்படி வீசு மாதிரி லைட் எடுத்துட்டு. இப்போ அப்படி வீசுனேன்.
தெரியலையே.
அப்படிதான் வீசணும். அப்படி இது மருது
ம்
போடு மருது, போடு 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 மருது. காலை ஒரு காட்டுறா. நல்லா கண்டதேன்.
ம்
எங்கிட்டு இல்லையே, எங்கிட்டு இருக்காம
இதெல்லாம் மீன் இருக்குது பெருசுடா. என்ன? ம்
ஐயோ ஓட்டையான்னு பார்த்துக்கிறேன்டா வருது. இந்த ஒரு ஓட்டை,
பிடிச்ச மீன் இருக்குல்ல.
இந்த இடத்துல ஓட்டை. இந்த அதான் நல்லா கட்டி விட மாட்டேன். இந்த ஓட்டையை இதெல்லாம் ஒத்துருவாங்க.
ம்
இப்போ டக்கு டக்குன்னு எட்டியே போடு.
சரி பண்ணிட்டு போட்டு விடுவோம்.
புழு மாற்று, தொங்குல போடு. சரி வேணாம்டா அவனுக்கு மருது. புழு மாற்று மருது, அதான் கடிக்கும்.
கடி போயிடுச்சுன்னா ஒரு வாட்டை போட்டு பார்ப்போம்.
சரி போடு போட்டு தொலை. ஏன்டா அதே வாங்குறீங்க? ஓட்டையா உள்ள உள்ளவே மாடிவிட போகுது பெரிய மீன்.
ஆஹா சொன்ன மாதிரி மாட்டேங்கிறான்.
இது பெருசுடா பெருசுடா மருது, மருது பெருசுடா. மக்கள் நல்லா கண்டாங்க காசுடா.
டேய் வாடா நீ
என்ன ஐயா பிடிக்கவா?
பைய பிடி.
புழு டக்கு டக்குன்னு புழுவை மாற்றி போடு. ஏண்டா
எங்கிட்ட மாட்டிருக்கு?
எங்கடா
இருக்கு புடிச்சிட்டேன் மீனை.
இப்போ ஃப்ரீயாக பைய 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 நல்லா கூசா ரெண்டு கையில் பிடிச்சிக்க. அடிக்கடி பார்த்துக்க, கீழே வெளியில் விடக்கூடாது.
ஓட்டையை கொண்டாந்துவிட்டு ஏன்டா கூசா ஒரு நல்ல கூசா வாங்குறியா? சொல்லியிருந்தா நான் கூட எடுத்துகிட்டு வந்திருப்பேன்டா.
இருக்கா?
ஆமாம் அண்ணன்ட்டு இருக்குல்ல,
அடா பாவி, சே
அண்ணன் புதுசே வாங்கினார்றா.
புதுசு தான் எலி கடிச்சிருச்சே. அப்படி போடு. போட்டோன்னே உள்ள போகிறாங்க. இப்போ உள்ளுக்குள்ளேயே அணைச்சி போடு. தொங்கு ஏ ராமரத்தை போட்டுடா. இல்லடா இல்லடா போடுறா. டபுள்டா. ஏய் டபுள் டபுள். நல்லா தொங்குல போடுவோம். டபுள் கிடைக்கிது.
ஃபஸ்ட்டு ஒன்று உள்ளே போட்டுரு. போட்டோன்னே தொங்குல இருக்கானு,
ம்
தொங்குல இருக்கானு போட்டோன்னே
ஆமாடா, இப்படிலாம் கிடச்சா எங்கிட்ட தொங்க புள்ள போட மனசு வரும். ஒன்றில் இருக்குடா.
மூடி விட்ரு எப்பயுமே. அப்படி எடுத்து விட்ரு.
சுருக்கே உட்கார மாட்டேங்குது. என்ன சுருக்கு?
ம் இல்லைடா இல்லை இல்லை முடு இல்லடா. அட
எங்கள் அண்ணன் இந்த டயத்தில் ஃபோன் பண்ணுமாடா?
பேசுடா.
இல்லை இல்லை வேணாம் விட்டுரு.
கட்டாயிடுச்சா?
இல்லை இல்லை கட்டாகல. பைய பிடி, நானே பார்த்துக்கிறேன்.
ம் அப்படி சொல்லி கிளச்சி விட்டல, உள்ள கிளச்சி விட்டல வந்துருச்சு கண்டை.
இங்கே
ம் போடு போடு.
ஓகே. வரமாட்டேங்குச்சு, பெருசுன்னு நினச்சிருவாங்க. பரவாயில்ல, பெருசுதான்.
பெருசுங்க நல்லா இறுக்கி விட்ரு. ம் இந்த புழு சைடு போட்டுரு. கழட்ட தேவையில்ல. சைடாக போடு, சைடாக போடு, சைடாக. அப்படி வச்சு அப்படி வச்சு. ஓகே.
உள்ளே
பெரிய தூர்றாது, எடுத்துகிட்டு கூட போடு.
மீன் மாட்டுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தான் கடிக்குதுல.
தூரில் தான் மீன் இருக்கு. அது தூரில் தான் நிற்கிறாங்க இங்கே.
தூரில் தான் நிற்கிது, வேறு எங்கேயும் இல்லை.
அந்த புழுவையும் காணும்டா. பார்க்காது, அடிச்சிட்டாங்க அந்த புழுவுக்கு. அந்த புழுவே அடிச்சிட்டாங்க.
அதான். ம் எப்படி சொன்னா இதுடா உழைச்சாகணுமா, உழைச்சாகணும்னு இது எங்கள் இந்த இடத்துக்கிட்ட ஃபுல்லாக சுற்றி கடிக்க முட்டியிருக்கேன்.
கடிக்க மூட்டியிருக்கியா?
ஆமாம்.
வணக்க வச்சிருக்கியா? இல்லைடா பெருசுடா. நல்லா கடிக்கிறதுக்குள்ளே இழுத்துட்டான்டா.
ஆ டேய் பாரு, கோர்வையை பற்றியா இல்லையா?
நல்லா கடிக்கிறதுக்குள்ளே இழுத்துட்டு அரை வர குத்துதே, அதை கோர்த்துருச்சு.
டேய் அதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ்டா, தூண்டி போகிறவங்களுக்கு தான்டா தெரியும். என்னடா நீ
வேறு தான் புழுவை கோர்க்க போகிறேன் அம்மாள். இன்னும் ஒரு ரோஸ் கண்டை கூட கடிக்கல.
ஒன்று கிடச்சிச்சுல.
ம் முள்ளுல விரிஞ்சுக்கிட்டு வர மாட்டேது. அது பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்கு. போடுறா. ஏ மரத்தோட அடியை பாரு, இங்கேருந்து கெண்டை ஏரில் பறக்குதே மருது.
ஐயோ
எப்படி அதெல்லாம் அப்படித்தான். அது வாய் பிஞ்சிட்டு விழுந்துருச்சு.
நான் பொறுப்பு இல்லை, சட்டு நடிச்சு
அடுத்து கடலுக்கு தான் நான் மீன் தூண்டி விட போகணும்.
அதே ரெடி பண்ணுன்னே.
கடலுக்கு போனால் காசு கேட்குறாங்களே, போட்டுக்கு காசு கொடுக்கணும்.
ஐயா ஒலை வச்சதாத சாமி, சொன்ன பேச்ச கேட்க இப்போ கேட்பேன்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். எங்கள் அண்ணெல்லாம் வேற பாப்பாடுறா,
பார்க்கட்டு பார்க்கட்டும்.
கோர்த்து விட்றா வேற.
நல்லா கிடைக்குது. ஓட்ட ஓட்ட வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ணாட்ட போடு இன்ஜினு. ஏய் இங்கிட்டா போகிறாங்க. அடே வாங்க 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 வாங்க. சந்தனம் போட்டு வைங்க, சந்தனம் போட்டு வைடா.
டேய் பைய காணாண்டா.
வந்து விருந்தாளிக்கு
இங்கே பைய காணான்னு தேடிக்கிறீங்க, பொட்டு வைக்கிறதா?
இந்த உள்ள இருக்குது சந்தனம் எப்படி முள்ளை பிடிக்க கீழே விட. ஆ அப்படி போடு.
இங்கே பெருசாக கிடைக்குது. அப்போ போகிற இடத்துக்கிட்ட இங்கிட்டு நல்லா பொட்டல்ல
வந்துக்கலையா? ம் போய் போய் இடத்துல கண்ட என்னடா அமைதி ஆகிட்டாங்க. முள் உடச்சதுலேருந்து ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க அண்ணாப்பா ஆயிட்டாங்க. இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போடு நல்லா போட்டு முடியாது விட முடியாது. போடுறா. ஏ ரோஸ்ரா ரோஸ்ரா ரோஸ்ரா. கொஞ்சம் ரோஸை காணும் சொன்னா எப்படி தான் முடியுது? இதுதான் மருந்து பெருசாக பொறுக்கிறது. இந்த கண்டை நல்லா பொறுக்கும்.
அந்த ஊரணியில் பார்த்தியா?
செக்கச்சுவேன்னு இருக்கும் அப்படியே ரோஸ் கலர். தாடிக்கெல்லாம் ரோஸ் வந்துருக்கும் அப்படியே. இப்போ அப்படியே ஓடி
இங்கிட்டு மட்டும் பாரு, இங்கிட்டு நல்லா பெருசாக கிடைக்கும்.
வீடு கடிச்சாலும் சந்தோஷம் வந்து. ஏ என்னடா பெருசாக இருக்குது.
நானே சொன்னேன்ல,
எங்கிட்ட நல்லா பிடிச்சிக்க முடியுது. முள்ளு கையில் குத்துறாம அதே மொதல் விஷயம்.
குத்துனா குத்திட்டு போட்டு என்ன பண்ண போகுது?
குத்துறது அந்த முள்ளு சொல்லலை, தூண்டி முள்ளை சொன்னேன்.
நான் எதுவும் சொல்லலையாடா?
ஓ கையில் குத்துச்சுன்னா சிலுக்கு இழுக்க முடியாது. அப்புறம் அவன் வீட்டுக்கு போ. நல்லா போட்டு விடு. இல்லை இப்படி கண்டா அடித்தா போதுங்க. நல்லா கண்டா இருக்கு. படிக்கலாம்ப்பா. போடு போடு போடே. இதை பார்த்துட்டு சுமனை பார்த்துட்டு எல்லோரும் ரீச் ஆக போகிறாங்க. சுமனை இது சுமனுங்கிற மருது பார்த்துட்டு ரீச் ஆக போகிறாங்க எல்லோரும். மருது அப்புறம் போகிற இடம்லாம் கேட்பாங்க, நீங்கள் தானே தூண்டி போடுறது.
எதுக்குடா? ஏற்கனவே கேட்டாங்களே தென்கரையில்.
ஆமாம் நம்மதே நம்மதே. எங்கள் அம்மாயை சொல்ல மாட்டேங்க, மருதை கடத்திட்டு போயிடுவாங்க கம்மாயை கேட்டு.
நம்மளை கிடைச்சி ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியாது. உன்னைய கோத்து விட்டுருவேன்.
இதான் டபுள் டபுளாக போடுறேன், என்னையும் எங்கிட்டு போக நீ தான் கம்மாய்க்கு என்னை கூப்பிட்டு வந்த.
பேஸ்கார் எனக்கு அம்மா வீட்டை எதுப்புறா. என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லியிருக்கியாவே, யாருன்னு காட்டுறேன்டா டேய்.
போடு போடு எட்டி போடு. அப்படி வர்றா அந்த மாதிரி எட்டி போடணும். ஏஸ் போடு. காலை அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச பசன்னு அரிக்குது.
போட்டுண்டா வருது. இல்லை
இதுக்கு மேலாம் போட்டோம்னா ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடுவாப்புல.
ஓகே 26 99 கிடக்கு போகிறேன்.
அஞ்சு என்ன நான் 2000 கிடக்கு. டேய் அதெல்லாம் சரி வராது. இங்கிட்டு தானே உனக்கு பெருசு, இங்கிட்டு ஃபுல்லாக குஞ்சுடா.
ஏய் சவுண்டு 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 காப்பி ரேட்டை போட்டுருவாங்க அப்புறம் மனைய.
இந்த இதை அடுத்து வைப்ரேட்டில் போட்டுறேன்.
இல்லை இல்லை மருது பெருசுடா
ஒன்று போயிடுச்சுடா.
விட்டாண்டா. நல்லா இழுக்கணும்டா, விடக்கூடாது. சுண்டணும், ஒரு சுண்டு சுண்டிட்டு இழுக்கணும். இந்த இப்படி சுண்டுறல, சுண்டிட்டு இழுத்துனா லாக் ஆயிரும்.
ஆ போகணும் இந்த போனு.
அப்படி இழுத்துனா அப்படி சொல்லடா, இப்படி சுண்டு இது ஒரு சுண்டு, அது சுண்டுனா முடிஞ்சு வச்சு லாக் ஆயிரும். அது ஒரு பக்கமாக போகுமா, நம்ம சுண்டுனா கரெக்டாக வந்துடும். வந்துச்சுன்னா காசு வந்துச்சுன்னா இந்த பைக் டியூ கட்ட எடுத்து வச்சுட்டேன். அடுத்த கட்டம், அடுத்து என்ன, அடுத்து இந்த சங்கம் குழு இதெல்லாம் சொல்லணும்னா கட்டிக்கிட்டே இருக்கணும். அரிசி, கேஸு, ரேஷன் கடை, களி பெரியன்றா. சந்தைக்கு போகணும். ஏய் நல்ல மீன் தானே வருது. டபுளு மருதின் டபுள் வேட்டை. யாரும் தூண்டி விட வர்றதுன்னா மருதை பார்த்து கற்றுக்குங்க.
ஆ வீடியோ எடுத்தே மீனை ஃபுல்லாக முடிச்சு பண்ணிட்டேன்.
ஆமாம், கலட்டுறானா தொங்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கியா.
ஆ நீ வீடியோ எடுப்பல, அதனால் விட்டேன். அது ஒவ்வொன்றா போய்கிட்டே இருக்குது.
வீட்டில் போய் முன்னையில இதில் புழு வரணும்டா.
கையில் குத்துச்சுன்னா தெரியும்டா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற?
ம்
ஹீரோனா எல்லாமே பண்ணணும். நீ ஹீரோ, உள்ளே இருக்க ஹீரோ ஹீனி.
இங்கே மீன் இழுத்துக்கிட்டு என் காலு கீழே வந்துருச்சு, இதை பார்க்க மாட்டேறாங்க.
அது ஹீரோனியை பிடிச்ச கூண்டுக்குள்ள அடைச்சா என்னடா பண்ணுறது?
டேய் இதை பிடிச்சிக்கடா, ஏதோ மாதிரியா நழுவு.
அதான்டா மீன் தான்டா, வேறு எதுவும் பண்ணாத. பாத்தியா லேட்டாக போட போட மீன் கூட அப்படியே ஒரு வாரம் அலைய
இங்கே தண்ணி ஏறிக்குது.
ஏற்ட்ட ஏற்ட்டேன். வாட்டர் ப்ரூஃப் தான். எடுத்துட்டு எடுத்துட்டு ஏய் ரெடி ஆயிரு ரெடி ஆயிரு. போடுறா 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 வருது. ஏ இப்போ அப்படி பெரிய மீன் போட்டோம்ல.
ஏறா ஏறா ஏறா.
மருதி சால் கம் பேக். ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் ஒரு மீன் பயண சுற்று.
எஸ்
ஆனால் இங்கிட்டு எப்படி தான் இப்படி மீன் பெருகுது என்னன்னு தெரியல. இங்கிட்டு யாரும் இந்த மீன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், சாப்பிடாலும் பிறகுதான் செய்யும்.
நம்ம ஊர்லலாம் மீன் குஞ்சே பெருக மாட்டேங்குது.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, சிரமப்பட்டிருப்பேன்.
இப்போ அதான் அடித்த டீஷர்ட்டு கிழிஞ்சு நார நாராக தொங்குது. ஆழத்தை லைட்டாக ஏற்றிக்க மாட்டேது.
வேணாண்டா, இதாண்டா கரெக்டாக இருக்கு.
இல்லை இல்லை லைட்டாக ஏற்றிக்க. ஆழம் கொஞ்சம் கூட எனக்குலாம் கீழே கீழ் மட்டத்தில் நிற்கிற மீன் தொடும். ஆழத்தை லைட்டாக ஏற்றுனா டக்கு டக்குன்னு தொடும். போடு எது மாடுது போடுறா. இல்லைடா சுற்று டபுளா பெருசு தான்டா. எப்படி இப்படி போட முடியும்? நல்ல சைஸ்டா.
இதை மட்டும் தூக்கி பிடி, விட்டுறாமா.
இப்போ அதுக்கு பெருசுக்குதே பெருசு மாட்டுது.
பெரிய முள்ளையா
ஆமாம், போட்டுருவோம் பார்த்தேன்.
அவக்குமே போட்டோன்னே அங்கே ஒரு மயில் பாரு, தவ உரிச்சு ஆடுதுடா. அங்கே பாரு மருது.
நீ மயிலை பார்த்துட்டு மீன் விட்டுறோம் தெரியும் தான் அங்கே
தவ உரிச்சு ஆடுது பாரு அத்தா. ஏய் இங்கே போகிற மருது, இன்னும் ரன்னிங்கில் அடிச்சுட்டு ஏற்று மருது. டேய் இன்னும் கொஞ்ச நாளில் வயசாயிரும், எல்லாத்துக்கும் சொட்டை விழுந்துரும்.
ம் எனக்கு சொட்ட இருக்காது, சொட்ட அடிக்கு.
எப்படி இருக்கும்டா வயசாயிருச்சுன்னு வச்சுக்கவே.
ஆ 10 வருஷம் தான்டா, அவ்வளோதான்டா.
இப்போ வயசாயிருச்சு அதான்டா. இப்போ யோசிச்சு பாரு, நம்ம இப்போ சின்ன பிள்ளையா இருக்கான், கொஞ்ச நாளில் வயசாயிரு.
ஆ ரெண்டு பேரும் ஏமாந்துட்டேன்.
நல்லா போடணும்டா மருது. ஆ அங்கிட்டே போட, அங்கிட்டே அணைச்சி போடு.
இங்கிட்ட என்னை ஏமாத்துது. தப்பு விட்டு இருக்காங்க. இப்போ பாரு அருணை.
போடுறா. ஏ என்னடா அங்கிட்டு இங்கிட்டலாம் போய் வராங்க, கராட்டக்காரன் படம் மாதிரி.
ம்
புது புது ஹீரோ இறக்கிட்டு இருக்கேன் நம்ம யூடியூப் சேனலுக்கு.
ம்
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹீரோ அவங்களோட ஃபென்டாஸ்டிக் பவரை காட்டுறதுக்கு இதே தருணங்கள்.
அதான் நான் தான் ஜோக்கர்.
ஏய் இரு, கோர மாட்டேன். ஆ அப்படி அப்படி. ஏய் பெருசுடா பெருசா மருது, பெருசுடா. என்ன நான் தொங்கு ஒன்று போட்டால் கஷ்டம். இது மட்டும் ஒன்றை பிடிச்ச ஒன்றா பெருசா ரெண்டுமே நல்லா லாக்கு. கலட்டு
ஆஹா, இதுக்கு தாண்டா கொஞ்சம் சிரமம்.
வேண்டா, நல்லா பிடிச்சிக்க.
ஆ ஓட்றா ஓட்றா வரேன்டா.
ம் மேலே பிடிச்சி பிடிக்கங்க. ப்ளூ மாற்றிட்டே இரு.
பேசாமல் கிடைக்குது.
ம்
இது என்னடானா ஒரு மாதிரியா கொரோட்டா வட்டம் இருக்கா.
நான் வந்து வேறு வேலையாக தான் இருப்பேன். சின்ன பஸ் ஸ்கூல் பஸ்
நீ இறங்குறேன் ஆத்துக்கோ வாடா. ஆமாம், எங்கே எங்கே
இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கணும் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நேரம். எப்படி அலமுச்சு அந்த இடத்துல நூறு
ஷார்ட்ஸில் எப்படி போடுற வீடியோ?
வந்து இதுலேயே எடுத்து போட்டுரு அப்படியே.
ரெடியா போடுறா போடுறா. ஏன் நல்லா கடிக்க போகுது, சார்ஜ் இல்லாமல் போக போகல.
கொடுத்துரு கொடுத்துரு, அதை போடுறா. இதெல்லாம் நேரம் வந்துருக்குடா.
சுற்றியுமே கலரை போடுறா, சுற்றியுமே கலரை போகுது.
வரேன் போய்கிட்டே இருக்கு போயிட்டு மீன். அதை பண்ணுறாங்க. விட்ற விட்ற விடு. குத்தி குத்தி
திருவாமலை உள்ளே போட்டு மருது அது குத்துமா விடு போடுறா. ஏ எங்கடா போன? இருக்கா நல்லா கண்டடா. ஓ புழு மாற்றிக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு மீனுக்கு ஒவ்வொரு புழுவாக மாற்றிக்கிட்டே இருக்கு. போடு போடு.
தொட்டு தொட்டு.
இப்படி வச்சிடணும் வண்டி, அப்போ தான் நமக்கு பயம் இல்லாமல் இருக்கும். கலெக்டர் எங்கிட்டு பார்த்துக்கலாம். இப்போ இருக்க வண்டியில் என்ன பெட்ரோல் பிடிக்க முடியாது யாரு. நல்லா போடு மருது, போடு மருது, போடு மருது, போடு மருது. கருப்பு சண்டடா மரத்தூரில் கிடக்கு போல. இந்த பாசம் ஏற ஏற கலர் மாறிட்டு இருக்குன்னு.
கீழே குத்திடுச்சுடா.
ஏஆர் ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பாருங்களேன், அப்படியே அமைதியாக இருக்குது இடமே, அமைதியான இடம். யாருமே ஆளும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படிலாம் கடையெல்லாம் இல்லை. ஏஆர் ஸ்கொயர் 10 கிலோமீட்டர் தான் போகணும் கடைக்கெல்லாம். நம்ம இங்கே நிற்கிறோம் அடுத்த நடுவில். இல்லைடா இல்லைடா பெருசுடா. ஏய் பிரபு ஐ.
வா வா வா.
ஓகே, கிளாரிட்டி ஆயிடுச்சு. கேமரா லைட்டாக டஸ்ட் ஆகி போச்சு. மீண்டும் பிறப்பாயாடா பாகுபலி. சுங்க தூண்டி முள்ளு பிடிக்க ஒரு ஆள், கையை பிடிக்க ஒரு ஆள், மீன் பிடிச்சி.
யதார்த்தமாக ஒரு வாட்டம் நான் நீ போன இடத்துக்கு போயிட்டு நாசம் பண்ண மாதிரி ஆகி போயிடாமா. பால் செட்டு போயிட்டேன்.
நம்ம இதை வச்சு தான் பொழப்பு ஓட்டுறோம். அது வலையை கட்டி கெடுத்துட்டாங்க அந்த பள்ளத்தைய. கடிக்குதா?
லைட்டாக ஆட்டுது.
அன்னைக்கெல்லாம் சரியாக அந்த மீன் ரெண்டு சிலேபி நானே இழுத்தேன்டா. ஏய் போடா போடா மட்டும் பெருசா வைக்கடா வைக்கடா.
எங்கே எடுத்த?
நானே இல்லை இன்னுக்குள்ளே ஓட்டு இழுத்தேன்டா.
ஆ?
சும்மா தூண்டி ஓட்டு இழுத்தேன். எங்களுக்குள்ள புழு எடுக்க விட்டா வைய அப்போ இழுத்தேன். நல்லா பெரிய கண்டா. எல்லாரும் வீட்டில் கேட்டுக்கோங்க.
ஏன்டா கோர்த்து வைக்காதீங்க.
தெரியல ட்ரெண்டிங்கு
வேணா தெரியும் ஐயா.
அருதுனா என்னன்னு தெரியலடா.
மேலே ஏறிக்கிட்டே வருது. அடிச்சிடுவேன்.
வர்றா அடா அடா டேய் குச்சி குச்சி இல்லடா டபுளுங்க தாங்க ரோஸு. நம்ம எதிர்பார்த்த மீன் கடிக்கிறோம். டண்டக்கு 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 டன் டன் டன்.
என்ன பண்ணுவோம்?
சின்ன பிள்ளை ஆயிடுறான்டா.
என்னடா
ஆ வேண்டாம்,
என்ன சும்மா இதை மட்டும் போடுறேன் பிடிச்சி.
சின்ன பிள்ளையா மாறிடான். ஒரு குஜாலி ஆயிடுச்சுன்னா எவ்வளோ வயசாக இருந்தானே.
ஆமாம் பாய்.
மூமெண்ட்லேயே போயிடுது. டன் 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 டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு. சில்லி உண்டு தலமாவே தெரியுதுடா. A for apple B for ball காலமே மாறி போச்சுடா. மிஸ் ஆகக்கூடாது. நம்ம வந்த வேலையை கரெக்டாக பார்க்கணும்.
ஏடா
பத்தியே காணும்.
வண்டி அங்கே தான்டா நிற்கிது.
உனக்கு தெரியுதா?
ஆ
அதான் நான் பயந்துட்டேன், ஷாக் ஆகிட்டேன்.
ஏன் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்களா?
வீட்டில் எடுக்க மாட்டாங்கடா. அன்னைக்கெல்லாம் அங்கே நிப்பாட்டம் தான் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தான். பழைய இடத்துல போகிறான். ஆ அங்கே
சப்பா
ஏய் இல்லைடா படிச்சுடா.
வாடா வாடா வாடா.
பூச்சியை குதிரை எடுத்துட்டாங்கடா. பால் சிலப்பி பூச்சியை நுங்கு எடுக்கிறாங்க.
ஆ ம் யார் மொத்தம் ஒரு கூட்டமே தெரியும் போலடா.
அதுக்குள்ளே அப்படியே நிற்க முடியல சார். எதுவும் மாட்டுதா புழு தின்னுட்டு எவனாவது ஒருத்தன் லைட் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு அழுத்த அழுத்த வேண்டிய வீட்டுக்கு.
ஃபோன் இருந்துச்சுன்னா உனக்கு பிரியாணி உனக்கு சாப்பாடு வாங்கி தருவேன். இது இல்லைன்னா ஒன்றும் வர முடியாது.
அவ்வளோதான் 10 மணி ஆச்சுல.
எடுத்துக்கலாம் போல.
நல்லா போட்டோம்.
ஏர் ஸ்குவாட் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான். இன்றைக்கி வந்துட்டு நான் நல்லா தான் மீன் பிடிச்சோம், நொறுக்கி விட்டாச்சு. லைட்டாக பைய தூக்கி காட்டுங்க.
வரேங்க.
இதுக்கு ஏன்னா செல்லு வந்து சாஃப் ஆக போகுது. அது தண்ணிக்குள்ள மீன் கிடக்குது. அது தூக்க முடியல தம்பினால, மருதுனால தூக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியலை. கிளம்புவோமா? வாங்க வீட்டுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் நைன் விட்ருங்க. டான் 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 கிளம்புவோமா? ஏர் ஸ்குவாட் ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. மருது மீன் பையன் மட்டும் தூக்கி காட்டு சாமி.
சாமி சாமி,
பார்த்தீங்கன்னா மீன் சரியான மீன், சக்கா மீனாக போட்டாச்சு. ஒரே தூண்டிதான் அது போட்டுட்டு கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 9:10 ஆயிடுச்சு. 6 மணி 6:30க்கு உள்ளே இறங்கணும். 9:10க்கு வெளியே கிளம்பியாச்சு. அப்படி தூக்கம் வருது என்ன தூக்க முடியல.
நம்ம தூக்கமில்லடா.
மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விளக்குனது. வாங்க வீட்டுக்கு போவோம்.